வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். காட்பாடியில் Mr. South India ஆணழகன் போட்டியில் பெண்கள் பலர் கலந்து கொண்டு ஆண்களுக்கு நிகராக தங்கள் உடல் திறன் அழகை காட்டி பரிசுகளை வென்றனர். இனி விரிவான செய்திகள். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் வேலூர் மாவட்ட உடற்தகுதி சங்கம் மற்றும் எவரெஸ்ட் ஜிம் இணைந்து நடத்திய தென்னிந்திய ஆணழகர்களுக்கான ஆணழகன் போட்டி வேலூர் மாவட்டம் காட்பாடி ரயில்வே திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து சுமார் 200க்கு மேற்பட்ட ஆணழகர்கள் கலந்து கொண்டு 45 கிலோ எடை பிரிவு முதல் 95 கிலோ எடை பிரிவு வரை தங்களுடைய உடல் திறன் அழகை காட்டி முதல் மூன்று இடங்களை தட்டிச் சென்றனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற Mr. South India பட்டத்தை வேலூர் மாவட்ட அமெச்சூர் ஆணழகன் மற்றும் உடற்தகுதி சங்கத்தில் இயக்குனர் மற்றும் திருப்பதி தேவஸ்தான அறக்கட்டளை குழு உறுப்பினர்களின் தலைவர் சேகர் ரெட்டி மற்றும் விஐடி துணை தலைவர் செல்வம் ஆகியோர் ரொக்க பரிசு பணம், அவற்றுடன் சான்றிதழ்கள் மற்றும் வெற்றி கோப்பையும் வழங்கினர். பிரம்மாண்ட அரங்கில் நடைபெற்ற இந்த போட்டியில் உள்ளூர் மற்றும் வெளியூர் அரசியல் பிரமுகர்கள் பலர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். போட்டி ஏற்பாடுகளை சங்க தலைவர் மற்றும் செயலாளர் ரயில்வே குமார் ஆகியோர் செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக வேலூர் மாவட்ட செய்தியாளர் எச். ஜான்சன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.